Radhe Krishna. நாம் பார்க்க போகிறது இன்னைக்கு ஈஷா வாசிய உபனிஷத்தோட சாரம். பொதுவாக உபனிஷத்ங்கிறது என்னது? வேதத்தோட சாரம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எழுத்து வடிவா இல்லை. ரெண்டாவது, அது ஸ்திரீகளாலும் மற்றவர்களாலும் படிக்க முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விவாதத்துக்கு நாம் போக வேண்டாம். நமக்கு தேவை என்ன? அர்த்தமும் ஞானமும். ஸோ வேதத்தோட முழு சாரம் தான் உபனிஷத்துக்கள். இந்த உபனிஷத்துக்கள் நிறையா இருந்தாலும் முக்கியமான உபனிஷத்துகள் பத்து. அதில் முதன்மையானது ஈஷாவாஸ்ய உபனிஷத். இந்த ஈஷாவாஸ்ய உபனிஷத்துங்கிறது வேதத்தோட கர்ம காண்டத்தில் வருது. மற்ற உபனிஷத்லாம் வேதத்தோட ஞான காண்டத்தோட முடிவில் வருது. ஆனால் இந்த ஈஷாவாஸ்ய உபனிஷத் மட்டும் வேதத்தோட கர்ம காண்டத்தில் வருது. அப்பன்னா இது கர்மத்தை பற்றி சொல்கிறதானா? இல்லை, இதுவும் ஞானத்தை உபதேசிக்கிறது தான். ஆனால் எளிமையாக கர்மத்தோட முடிவிலேந்து ஒரு மனுஷன் எப்படி ஞானத்துக்கு போக முடியுங்கிறத எளிமையாக சொல்கிறது இந்த ஈஷாவாசிய உபனிஷத். இந்த ஈசாவாசிய உபனிஷத்தில் மொத்தம் பதினெட்டு ஸ்லோகங்கள் இருக்குது. இதில் ஒவ்வொன்றா பார்ப்போம்.
முதல் ஸ்லோகம் என்ன? ஈஷா வாஷ்யமிதம் சர்வம் யத்கிஞ்சித் ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீதா மா கிருதக்கஸ்ய ஸ்வித்தனம்.
இந்த ஸ்லோகத்தோட சார அர்த்தம் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த உலகம் காணப்படுகிற முக்குணம் வடிவா இருக்கு, பஞ்சபூதங்களோட அமைப்போட இருக்கு. இந்த ஜெகம் பரமேஸ்வரனான நாராயணனுக்கு ஒரு வஸ்திரம் போல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வஸ்திரம் போல அமைக்கப்பட்ட இந்த மாயா வடிவமான இந்த ஜெகத்துல கிடைக்கப்படுற ஆனந்த போக்கிய வஸ்துக்கள் எல்லாம் ஒரு ஜீவனானவன் தியாக மனப்பான்மையோட அனுபவிச்சு விட்டுறணும், மேல எதுக்கும் ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறது இதோட முழு அர்த்தம். அதாவது ஈஸ்வரன் ஒருவனே சத்தியம், ஈஸ்வரனுக்கு மேல மாயை போன்ற வஸ்திரம் போல போர்வை போல உள்ள இந்த ஜகத்தானது நஜமில்ல. ஆனாலும் இந்த ஜகத்துல காணப்படுற உலகத்துல கிடைக்கக்கூடிய எந்த விதமான போக வஸ்துக்களையும் தியாக புத்தியோட அனுபவிச்சுட்டு விட்டுறணும், வேற எதுக்கும் மேல ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறது இதோட முழு அர்த்தம். அப்போ இதுல மூணு விஷயம் தத்துவார்த்தமா நம்ம பார்க்கணும். என்ன? ஒன்று, இந்த காணப்படுற உலகம் பரமாத்மாவான ஈஸ்வரனுக்கு ஒரு வஸ்திரம் போல. அப்படின்னா பரமாத்மாவோட இது ஒன்றுபட்டது இல்லை, பரமாத்மாவோட ஒரு உடைமைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த உடைமையும் சத்தியமானதில்லை. ஏன்னா பரமாத்மா மட்டும்தான் சத்தியம்.
ரெண்டாவது, அனுபவிக்கிற விஷயங்களை செய்யக்கூடிய கர்மங்களை தியாகத்தோட பண்ணணும். தியாகத்தோட பண்ணணும், தியாக புத்தியோட பண்ணணும்னா என்ன அர்த்தம்? சரீரத்தினால துறக்கிறது தியாகமா, புத்தியினால துறக்கிறது தியாகமா? அதை நாம யோசிக்கணும். மூணாவது, வேற எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. வேற எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னா அப்போ இருக்கிற விஷயத்துக்கு ஆசைப்படலாமா, இருக்கிற விஷயங்களை விருத்தி பண்ணிக்கலாமா அப்படிங்கிறதையும் நாம் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த மூணு தத்துவார்த்தம் இந்த ஸ்லோகத்துல அடங்கி இருக்கு. வேதங்கள்ங்கிறது ஈஸ்வரனோட வாக்குன்னு சொல்லப்படுது. அப்போ உபனிஷத்தும் ஒரு விதத்துல ஈஸ்வரனோட வாக்கு தான். அப்போ இந்த வேதங்கள் யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு? இந்த வேதங்களோட சாரமான உபனிஷத்துக்கள் யாருக்கு? யாரெல்லாம் உபனிஷத் கேட்கறதுக்கு அதிகாரியாகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா முமுக்ஷுக்கே இந்த உபனிஷத்தை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முமுக்ஷுனா யாரு? யாரு இந்த ஆசைகள், பொறாமைகள், காம குரோத மத மாச்சரியங்கள் இதையெல்லாம் விட்டுட்டு இந்த பிறவிய தன்னோட சுய முன்னேற்றத்துக்காகவும் ஆத்ம அனுசந்தானத்துக்காகவும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் முமுக்ஷு. தன்னுடைய சுய ஆத்ம அனுபவத்துல ஆசை உள்ளவன் முமுக்ஷு. அந்த முமுக்ஷுக்கே பகவான் இதை உபதேசம் பண்றதா சொல்லப்படுது. சரி, இந்த தத்துவார்த்தத்தோட விளக்கத்தை பார்ப்போம். முதல்ல என்னது? இந்த உலகமானது, காணப்படுற இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டானது பகவானுக்கு ஒரு வஸ்திரம் போல, அதாவது பரமாத்மாவுக்கு ஒரு வஸ்திரம் போல, போர்வை போல. அப்போ ஜீவாத்மாங்கிறது யாரு? ஜீவாத்மாவும் ஒரு விதத்துல பரமாத்மா தானே. ஜீவாத்மாங்கிறது பரமாத்மாவோட ஒரு அங்கம். ஜீவாத்மா பரமாத்மாவை உணர்ந்து பரமாத்ம தத்துவத்துல ஐக்கியமாகணுங்கிறது தான் ஒரு ஜீவனோட லட்சியம். அப்போ காணப்படுற உலகம் இந்த ஜீவாத்மாக்கும் ஒரு போர்வை போல தான். நம்மளுடைய அகங்காரம், நாம காணப்படுற இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, இது எல்லாமே நமக்கும் புறம்பானது தான், ஜீவாத்மாக்கும் புறம்பானது தான். மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல நாம இருக்கோங்கிறதுனால பரமாத்மாக்கும் ஜீவாத்மாக்கும் இடையில் இது இருக்குன்னு அர்த்தம் இல்லை. ஜீவாத்மாவானவன் பரமாத்மாக்குள்ள ஏற்கனவே இருக்கான். ஆனா எப்படி பரமாத்மா இந்த உலகத்தை தன்னுடையது அப்படிங்கிற ஒரு அபிலாஷை இல்லாம ஒரு மாய வடிவம்ங்கிற ஒரு ஒரு செல்ஃப் பியூர் செல்ஃப் அவேர்னஸ் ஸ்டேட்ல பரமாத்மாவானது இருக்கோ, அந்த செல்ஃப் அவேர்னஸ் ஸ்டேட் ஜீவாத்மாக்கும் வர ஆரம்பிக்கிற வரைக்குமாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டோடு உண்டான ஐடென்டிஃபிகேஷனும் அந்த பேதங்களும் மாயைகளும் நம்ம ஜீவாத்மாவை பீடிச்சிருக்கு இல்லையா, அது விலகாது.
இப்போ ஆகாயத்துக்கும் மேகங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதே சம்பந்தம் தான் பரமாத்மாவுக்கும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கும். இந்த மெட்டீரியல் வேர்ல்டு மாய பிரபஞ்சம்ங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் பரமாத்மாங்கிறது சுத்த சித் வஸ்துவாக இருக்கு. இதை ஒரு மெட்டஃபாரிக்கல் எக்ஸாம்பிளாக பார்க்காம நம்மளோட இதை எப்படி இம்மர்ஸ் பண்ணி பார்க்கறதுன்னு யோசிக்கணும். இப்போ ஆகாயமும் மேகமும் பரமாத்மாவுக்கும் இந்த உலகத்துக்கும் காணப்படும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு உதாரணம்னா, அப்போ எனக்கும் என் சரீரத்துக்கும் என்ன சம்பந்தம்? என் சரீரம், என் புத்தி, என் அகங்காரம், என்னுடைய கர்மா, என்னுடைய ஜென்மாந்தர வாசனை, என்னுடைய கோபதாப துக்கங்கள், என்னுடைய அபிப்பிராயங்கள், இது எல்லாமே மேகங்கள் போலவும், என்னுடைய ஐடென்டிஃபை, அதாவது ஒரு செல்ஃப் இன்டெலிஜென்ஸ், என்னுடைய சாய்ஸ் மேக்கிங், டெசிஷன் மேக்கிங், இந்த மாதிரியான ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸ் சட்டிலாக இருக்கு இல்லையா, அதுவும் இதுவும் வெவ்வேறுங்கிற அந்த டிஸ்டன்ஸை நான் எப்படி கொண்டு வருது, அதுதான் நாம் யோசிக்கணும். நான் என்னுடையதுன்னு அந்த ஆகாயம் மேகங்களை கவரலை. ஆனால் நம்மளோட மெட்டீரியல் திங்ஸ், அது குணங்களாக இருக்கட்டும், வஸ்துக்களாக இருக்கட்டும், இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், நம்மளோட நாலேஜாக இருக்கட்டும், இது என்னோட நாலேஜ், என்னோட அறிவு, நான் கண்டுபிடிச்சது, என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய வீடு, இப்படி எல்லாத்தையும் பொசஸ் பண்ணும்போது தான் அந்த ஜீவாத்மா இப்படி இந்த மேகங்களுக்குள்ள ஆகாயம் எப்படி அகப்படாதோ அகப்படும்படியான ஒரு மாயையை அந்த ஜீவாத்மா தனக்கே கொண்டு வந்துக்கிறான். காணப்படுறது மாயைங்கிற அஜ்ஞானமும் இல்லாம தானும் இந்த மாயையில அகப்பட்டுண்டோங்கிற ஒரு அஜ்ஞானமும் சேர்ந்து வருது. ஸோ இந்த ரெண்டு அஜ்ஞானத்தை நம்ம விளக்கியாகணும். அப்போ இந்த நான் என்னுடையதுங்கிற அபிப்பிராயத்தையும் இந்த பிடிமானத்தையும் விட்டாதான் நான் சர்வ சுதந்திரனா எதுலேயுமே அகப்பட்டுக்காம நிம்மதியாகவும் ஆத்மா ராமனாகவும் வாழ முடியும்னா, அந்த நான் எனதுங்கிறத எப்படி விடுறது? ஏதோ கயிறை பிடிச்சி தொங்குறவன் கயிறை விடுறதுன்னு சொல்ற மாதிரி ஈஸியா எப்படி விட முடியும்? கோடி கோடி ஜென்மங்களா ஏற்பட்ட ஒரு பிடிமானம், இதை அவ்வளோ சுலபமா ஒரு நிமிஷத்துல எப்படி விடுறது அப்படின்னா, அதுக்கு தான் இதுல ரெண்டாவது தத்துவார்த்தம். ரெண்டாவது தத்துவார்த்தம் என்னன்னா தியக்தேன, அதாவது தியாக புத்தியோட காரியங்களை செய், தியாக புத்தியோட காரியங்களையும் கர்மங்களையும் அனுபவி. இங்க தியாகம்ங்கிறது மூணு விதமா சொல்லப்படுது. ஒன்று பல தியாகம், இன்னொன்று மமதா தியாகம், மூணாவது கர்த்திருவ தியாகம். பல தியாகம்னா என்ன? பண்ணக்கூடிய காரியங்கள்ல பலனை விரும்பாம ஈஸ்வரார்ப்பணமா செய்யறது பல தியாகம்.
மமதா தியாகம்னா எனக்காக பண்றேன், நான் எனக்காக சமைக்கிறேன், நான் எனக்காக வேலைக்கு போறேன், எனக்காகவே நான் வாழறேன், இது மமதா தியாகம். இந்த எண்ணத்தை விடுறது மமதா தியாகம். மூணாவது கர்த்திருவ தியாகம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. என்னன்னா இந்த கர்மங்களையே நீ பண்ணல அப்படின்னு நினைக்கணும்னு கீதையிலேயே பகவான் சொல்றார். கர்த்திருவ தியாகம் அதாவது கர்த்தா. கர்த்தானா என்ன? கர்மத்தை செய்பவன். கர்த்தாவே நான் அல்ல, நான் செய்யவே இல்லை, எனக்கு ஏது சக்தி, எனக்கு ஏது இன்டெலிஜென்ஸ், நான் யாரு? நான் ஒரு ஃபிலமெண்ட் தானே. ஒரு ஜீவாத்மாங்கிறது பரமாத்மாவோட ஒரு ரிஃப்ளெக்ஷனோ ஒரு லைட் ஃபிலமெண்ட்டோ, ஒரு ஜீவாத்மாவே பரமாத்மாவால் ஐக்கியப்படப்பட்டவன்னாலும் ஜீவாத்மா பரமாத்மாவோட ஒரு அங்கம்னாலும் ஒரு லைட் ஸ்பார்க் எப்படி நாம சொல்லிட்டாலும் ஜீவாத்மாங்கிறவனே அசத்தியம். பரமாத்மாவை உணரும்போது அந்த ஜீவாத்மாவே இல்லாம போறான் அப்படிங்கிறது தான் சங்கரரோட அத்வைத பாஷ்யம். அப்போ இந்த ஜீவாத்மாவே ஒரு உன்னத நிலையில பரமாத்மாவோட ஐக்கியமாகி எப்படி நான்கிற ஒரு ஜீவனே இல்லாம போகிறானோ அப்படி இருக்கும்போது இந்த ஜீவன் செய்கிற கர்மங்கள் மட்டும் எப்படி அவனுடையதாகும், அதாவது என்னுடையதாகும்? ஆக முடியாது. எனக்கு ஒளியாயிருந்து சக்தியாயிருந்து சித்தமாயிருந்து ஒரு இன்டெலிஜென்ஸா இருந்து என்னை இயக்குபவன் பரமாத்மா. அப்போ நான் கர்த்தாவே கிடையாது. முதல்ல எனக்காக பண்றேங்கிற அபிமானத்தை விட்டு, எனக்கு இதனால வரும் பலன்கள் மேல இருக்கிற விருப்பத்தை விட்டு, நானும் இதை பண்ணலேங்கிற விருப்பத்தை விடும்போது நமக்கு அகர்ம விகர்ம நிஷ்காம கர்ம யோகம், அதாவது இந்த மூன்று யோகங்களையும் இந்த ஒரே ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. கீதையில பகவான் சொன்ன அகர்ம விகர்ம நிஷ்காம கர்ம யோகம் இந்த ஒரே ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. நான் இந்த காரியங்களை பண்ணலன்னு எப்போ தோணும்? இந்த காரியத்தின் மேலே எனக்கு விருப்பு வெறுப்பு இல்லைன்னா தோணும். அப்போ இந்த காரியத்துல விருப்பு வெறுப்பு எப்போ இல்லாம போகும்? இதோட பலன் முடிவுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போகும்போது எனக்கு விருப்பு வெறுப்பும் இருக்காது. ஆனா இங்க ஒரு கேள்வி வரும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத விஷயத்த நான் ஏன் செய்ய போறேன்? எனக்கு லாபம் தராத விஷயத்த நான் ஏன் செய்ய போறேன்? எனக்கு லாபம் தரப்போறது இல்லைன்னா அப்போ நான் கர்மாவே பண்ண வேண்டாமே. இதுக்காகத்தான் ஆத்மாக்கு ஜீவனுக்கு ஒரு பிடிமானம் வேணுங்கிறதுக்கு தான் பக்தி யோகத்தை வெகு சிறப்பாக கீதையிலேயே பகவான் சொல்லியிருக்கார். கர்மா மேலே அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது, ஆனால் கர்மாவை இன்ட்ரெஸ்டாக சின்சியராக பண்ணணும். அப்போது எதை நான் வந்து பிடிமானமாக வச்சுட்டு இந்த கர்மாவை பண்ண முடியும்? பகவானை தான் பிடிமானமாக வச்சுக்கணும். நம்மளுடைய பந்துக்களையோ நம்மளுடைய முன்னேற்றத்தையோ நம்மளுடைய ஆத்ம லாபத்தை கூட நாம பிடிமானமா வச்சுக்க கூடாதுன்னு பகவான் சொல்றார். பகவானுக்கு அர்ப்பணமா நிஷ்காமமா கர்மயோகம் பண்ண தெரியலேனா பக்தி யோகமா வச்சுண்டு பகவானையே பிடிமானமாகவும் பகவானையே பலனாகவும் வச்சுண்டு நாம கர்மங்களை பண்ணணும். எனக்காக பண்ணல, பகவானுக்காக பண்றேன், இது பக்தி யோகம். பண்ற காரியங்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணமாகட்டும், எனக்கு இதனால பாவ புண்ணியங்கள் வேண்டாம் அப்படிங்கிறது நிஷ்காம கர்மயோகம். ஸோ ஒவ்வொருத்தரோட பக்குவ நிலைக்கு தகுந்த மாதிரி கர்மயோகத்தை பகவான் சொல்லியிருக்கார் கீதையில. அதையே தான் இந்த ஈஷாவாஸ்ய உபனிஷத் ஸ்லோகத்துல மூணுத்தையுமே பண்ணு, அதாவது நீ பண்ற விஷயங்களையும் பகவத் அர்ப்பணமா பண்ணு, பண்றதையும் பகவானுக்கே பண்ணு, பண்றவன் நீ இல்லைன்னு நினச்சிண்டு பண்ணு அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி கர்மங்கள் பண்ணும்போது நமக்கு பலன்ல அட்டாச்மெண்ட் இல்லைன்னா அப்போ பண்ற காரியங்கள்ல அட்டாச்மெண்ட் இருக்காது. பண்ற காரியங்கள்ல அட்டாச்மெண்ட் இல்லைன்னா நான் பண்றேங்கிறதுலையும் உங்களுக்கு அபிமானம் இருக்காது. உங்களுக்கு எப்போ நான்கிற அபிமானம் போறதோ இந்த சரீர அபிமானமும் கொஞ்சம் கொஞ்சமா போகும். அப்போ இந்த ஆகாயத்துக்கும் மேகங்களுக்கும் உண்டான ஒரு டிட்டாச்டு அட்டாச்டு ஒரு சீம் ஸ்டேட் இருக்கு இல்லையா? பார்க்கறதுக்கு இந்த ஆகாயத்துல மேகங்கள் ஓடுறது போல இருந்தாலும் ஆகாயத்துக்கு எப்படி மேகங்கள் மேல எந்த சம்பந்தமும் இல்லையோ, இந்த ஜீவனானவன் சம்பந்தப்படாம இந்த மாய உலகத்துல வாழறான் அப்படிங்கிற அந்த ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ்க்கு நம்மளுடைய சித்தமானது பின்னோக்கி போயிட்டே இருக்கும். அந்த செல்ஃப் டிட்டாச்டு ஸ்டேட்டுக்கு தான் இந்த கீதையும் இந்த உபனிஷத்துக்களும். ஸோ இதில் மூணாவது தத்துவார்த்தம் என்ன? கர்மாவில் நான் அட்டாச்மெண்ட் இல்லாமல் பண்ணுறேன், நான் பண்ணுறேன், பலன் வேண்டாம், எனக்காக பண்ணல பகவானுக்காக பண்ணுறேன், இது எல்லாம் சரி. புதுசாக நான் எப்படி ஒன்றை பண்ணாமல் இருக்கிறது? ஜென்மான்னு ஒன்று எடுத்தோம்னா கர்மங்கள் விருத்தியாகிட்டு தான் இருக்கும். பிறக்கிற ஒரு ஜீவன் படிக்கிறான், வளர்றான், கல்யாணம் பண்ணிக்கிறான், குழந்தைகள் பெற்றுக்கிறான். அப்போது ஆசைகள் எப்படி விருத்தி ஆகாமல் இருக்கணும்? நான் நல்ல காலேஜில் படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கணும், நல்ல குழந்தைகள் பிறக்கணும், குழந்தைகளுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்கணும், இப்படி ஆசைகள் விருத்தியாகிட்டு தானே இருக்கும். அப்போது ஆசைப்படாத அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ ஆசைப்படாமல் வாழ்வதுன்னா எப்படி? இதை பகவத்கீதையில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நான் உனக்கு விதிச்சது தான் வாழ்க்கை. நான் என்ன ஸ்திதி கொடுக்கறேனோ, நான் என்ன புத்திசாலித்தனம் கொடுக்கறேனோ, நான் என்ன ஜென்ம வாசனையை உனக்கு ஆக்டிவேட் பண்ணியிருக்கேனோ, நான் உனக்கு என்ன ஸ்திதியை கொடுத்துருக்கேனோ, உத்தியோகத்தை கொடுத்துருக்கேனோ, மனைவி மக்களை கொடுத்துருக்கேனோ, எந்த குலத்தில் பிறக்கணும்னு விதிச்சிருக்கேனோ, இது எல்லாம் என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டது. இதில் கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது. இந்த பிறவிய மேலும் முன்னேற்றி கொள்ள மேலும் மேலும் மேல் லோகத்துக்கு சத்தியலோகம் இந்திரலோகம் மேலும் மேலே போகிறதுக்கு உண்டான வழியைத்தான் நீ பார்க்கணுமே ஒழிய, இந்த ஜென்மால எனக்கு இது கிடைக்கலையே அது கிடைக்கலையே புதுசாக இது வேணுமே அது வேணுமேன்னு போனேன்னா உனக்கு நரகலோக பிராப்தி நிச்சயம்னு சொல்கிறார். அப்போது பகவான் என்ன ஸ்திதியை கொடுத்துருக்கானோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்து கர்மயோகியா ஆகி நம்மளுடைய ஆத்ம விசாரத்துக்கும் ஆத்ம முன்னேற்றத்துக்கும் வழி பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த பிறப்பு. அப்படி உபயோகப்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்போது ஆசைப்படாதேனா எப்படி? ஆசைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் ஒரு நூறு வெரைட்டி இருக்குது. ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்தாலோ ஒரு சாப்பாடு விஷயங்களை எடுத்தாலோ ஒரு வெளியூர் பிரயாணம் போகணுன்னு நினச்சாலோ எல்லாத்துலேயும் நூறு எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. அப்போ நான் ஆசைப்படாமல் எப்படி இருக்கிறது? இந்த கான்ட்ராஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ், நாம் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம், வேலை கிடைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நமக்கு சமமாக படித்த ஒருத்தர் அங்கே பெரிய பொசிஷனில் இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு என்ன தோன்றுறது? நமக்கு ஏன் அது இல்லை, அந்த பொசிஷன் நமக்கு வரத்துக்கு நாம் என்ன செய்யணும்? இப்படி ஆசைப்பட்டாதானே முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இதுக்கு தான் நாம் முதல்ல லைஃப்பில் நமக்கு எதில் ருச்சி இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். நமக்கு எல்லா விஷயங்கள்லையும் ருச்சி இருக்காது, ஆனால் ஒரு சில விஷயங்களில் ருச்சி இருக்கும், ஒரு விஷயத்தில் மட்டும் இருக்காது. அப்போது நமக்கு ருச்சி இருக்கிற ஒரு சில விஷயங்களில் மேன்மையானது எதுவோ அதில் ருச்சியை வளர்த்துக்கணும். உதாரணத்துக்கு நமக்கு பகவத் கதைகளை கேட்கறதுல ஆர்வம் இருக்கா? அப்போது சத்சங்கங்களை நாடி போகணும். அந்த விஷயத்தில் நம்மளோட ருச்சியையும் எக்ஸ்பீரியன்சஸையும் விருத்தி பண்ணிக்கணும். அப்போது நமக்கு சரியான விஷயத்தில் ருச்சி இருக்கும்போது அந்த ருச்சியை ஆம்ப்ளிஃபை பண்ணி நம்ம வாழும்போது அது ஒரு சுயநலமான ஆசையாக ஆகாது. அதுவும் பகவத் அர்ப்பணமாகவும் நான் பண்ணுறேன் எனக்காக பண்ணுறேங்கிற ஒரு அபிலாஷை இல்லாமலும் பண்ணும் பொழுது ஜீவனானவன் எந்தவித பந்தத்திலையும் அகப்படாம தப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட விரிவான அர்த்தம். இதுல இன்னொன்னும் ஒன்று கவனிக்கணும். நான் கொடுத்த ஸ்திதியை, அதாவது நம்மளுடைய கர்மவசமாக நம்ம குல பிறப்புனாலையும் ஏற்படுற இயற்கையான வசதி வாய்ப்புகளை அனுபவிக்காத அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்லலை. பிறந்த உடனே போய் சந்நியாசம் வாங்கிக்கோன்னு இந்த ஸ்லோகம் சொல்லலை. கிடைச்சதை அனுபவி, அந்த அனுபவிக்கிறதுல அட்டாச்மெண்ட் வேண்டாம். அனுபவிக்கிறவன் நான், போக்தானா கர்த்தானா, பலன் எனக்கு, எனக்காக நான் அப்படிங்கிற ஒரு அபிலாஷை இல்லாமலும் புதுசா விஷயங்களுக்கு ஆசைப்படாமலும் கிடைத்ததை அனுபவி, புஞ்சிதாகா, நீ சுதந்திரமா அனுபவி அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம் சொல்றது.
புது விஷயங்களுக்கு எந்த விஷயங்களுக்குமே ஆசைப்படாதே, இருக்கிற விஷயங்களை அனுபவி. எத்தனையோ கோடி ஜென்மா எடுத்து எத்தனையோ எக்ஸ்பீரியன்சஸை பார்த்து எத்தனையோ வஸ்துக்களை அனுபவிச்சிட்டோம், எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சிட்டோம், எத்தனையோ சுகங்களையும் அனுபவிக்கிறோம். ஆனால் நமக்கு இந்த ஜென்மால ஒரு சத் வாசனையை பகவான் ஆம்ப்ளிஃபை பண்ணி ஆக்டிவேட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்கான். ஒரு ஆத்ம விசாரம் பண்ணணுங்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் ருச்சியும் நமக்கு இருக்குது, செல்ஃப் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா அதை நாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இந்த ஜீவனை மேலும் மேலும் முன்னேற்றத்திற்கு இந்த ஜென்மாவை முழுசாக பயன்படுத்திக்கணும். கிடைக்கிற விஷயங்களை அனுபவினா ச அனுபவிக்கிறத நம்ம சரீரத்தோட அனுபவிக்கணும். ஆனால் தியாகம் பண்ணுறத மனசால பண்ணணும். நமக்கு இப்போ ரெண்டு ஜாங்கிரி சாப்பிடணும்னு நமக்கு கர்ம பலனா பகவான் கொடுத்துருக்கான், யாரோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை நம்ம சரீர விருப்பத்தோட சாப்பிட்றோம். தியாக புத்தியோட இருக்கணும்னா எப்படி? ரெண்டு, ஒன்று, நமக்கு கிடைச்ச விஷயத்தை இன்னொருத்தர் வந்து புடுங்கிட்டு போனாலோ கேட்டாலோ எந்த விதமான அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் அதை கொடுக்கும்படியான ஒரு மனோநிலையில நாம் இருக்கணும். இது என்ன பிரமாதம்? பகவான் நமக்கு விதிச்சார், விதிக்கலை, எதா இருந்தாலும் ஓகே, கிடைச்சாலும் ஓகே, கிடைக்கலைனாலும் ஓகே. மேலே எனக்கு பத்து ஜாங்கிரி வேணும், ரெண்டு ஜாங்கிரி சாப்பிட்டேன் நல்லா இருக்கு, இன்னும் பத்து இருந்தா நன்னா இருக்குமே அப்படின்னு நினச்சி மேலும் மேலே ஆசைப்படுறதும் தவறு. கிடைத்ததை அனுபவிக்கணும். அனுபவிக்கிறத தியாக புத்தியோட இது எனக்காக நான் நினச்சிண்டு மேலும் மேலே விருத்தி பண்ணிக்காமையும் புதுசான விஷயங்களுக்கு ஆசைப்படாமலையும் நாம் இருக்கணும். அப்படி ஆசைப்படுறத கட்டுப்படுத்தாதவர்களுக்கு தான் பக்தி யோகம். இப்போ ஒரு பாதாங்கீர் சாப்பிட்றோம், நல்லா இருக்கு, இதில் இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்போ நெய்யோ ஏலக்காவோ குங்குமப்பூவோ போட்டிருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கும்போது நம்மளுடைய சித்தம் அதோட ஒரு வைப்ரேஷன் எல்லாமே அதை நோக்கி போயிடுறது. நமக்கு ருச்சியே அப்படி போயிடுறது, நம்ம மொமெண்டம் அங்கே பில்டாகி போயிடுறது. அப்போது இப்படி வைப்ரேட் ஆகி விருத்தியாகிற புத்தியை பகவான்கிட்ட செலுத்தும் போது கரெக்டான விஷயத்துல விருத்தியாகும். பகவானுக்கு இன்னும் ரோஜா பூ மாலை போட்டால் அழகா இருக்குமே, இன்னும் ஒரு பட்டு வஸ்திரம் போட்டால் அழகா இருப்பானே, என்னுடைய ராமர் ஒரு பூமாலை துளசி மாலை போட்டா பிரமாதமா இருப்பானே, ராமனுக்கு ஒரு விளக்கேத்தி வச்சா அற்புதமா இருக்குமே, இப்படி விருத்தியாகும் போது நம்மளுடைய ஜீவனானது கரெக்டான விஷயத்துக்கு மொமெண்டம் பில்டாகி நம்மளுடைய ஜென்மா கரெக்டாக கரை சேர்ந்துடும். பக்தி யோகத்துல நான் இல்லை நான் இல்லை பகவான் தான் பகவான் தான் நமக்கு ஆரம்பத்திலேயே பகவான் நம்ம சித்தத்துல வந்துடுறார். கர்ம யோகத்துல எப்படி கர்மாவெல்லாம் முடிச்சுட்டு ஈஸ்வரார்ப்பணம், இது நாராயணாயேதி சமர்ப்பயாமி. அப்போ பலனெல்லாம் கர்மாவெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு தியாகம் பண்றது கர்மயோகம். முதல்லயே பகவான் தான், பகவானுக்கே பகவானுக்காகவே அப்படின்னு ஆரம்பத்திலேயே பகவானை வைக்கிறது பக்தி யோகம். யாருக்கு என்ன பக்குவம் இருக்கோ அதை அவங்க அவங்க ஃபாலோ பண்ணலாம்.